அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஜூன் இரண்டாம் தேதி தண்டனை விவரம் அறிவிக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னை மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வழக்கை துரிதமாக நடத்தி ஐந்தே மாதத்தில் நீதியை பெற்று தந்துள்ளது நமது காவல்துறை. விசாரணை அதிகாரிகளுக்கும் அரசு வழக்கறிஞர்களுக்கும் மாண்புமிகு நீதிமன்றத்துக்கும் நன்றி. சட்ட நீதியையும் பெண்கள் பாதுகாப்பையும் எந்நாளும் உறுதி செய்வோம் என எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். உங்கள் அரசு இந்த வழக்கை நடத்திய லட்சணத்தை பார்த்த பிறகுதானே உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட்டது. அஇஅதிமுக திட்டங்களுக்கு தான் ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்கள் என்றால் நீதிமன்ற நடவடிக்கைக்கும் கொஞ்சமும் கூச்சமின்றி ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்களே, உங்கள் காவல்துறை நீதியை பெற்று தந்ததா? எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். சென்னை மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வழக்கை துரிதமாக நடத்தி ஐந்தே மாதத்தில் நீதியை பெற்றுத் தந்துள்ளது நமது காவல்துறை என மு க ஸ்டாலின் கூறியிருந்த நிலையில் காவல்துறைதான் காரணம் என்று மனசாட்சியின்றி பச்சை பொய்யை கூறி சுய தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார் முதல்வர் என தவெக தலைவர் விஜய் கடுமையாக விமர்சித்துள்ளார். திமுக கூட்டணியில் உள்ள வைகோவுக்கு மீண்டும் மாநிலங்களவை சீட் வழங்கப்படவில்லை. இருந்தபோதிலும் திமுக கூட்டணியில் தொடர்வோம் என துரை வைகோ தெரிவித்துள்ளார். திமுகவை எதிர்க்க தவெக உள்பட அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதை பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை வரவேற்றுள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ள நிலையில் துணை போனவர்களையும் கண்டறிந்து தண்டியுங்கள் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். மணிப்பூரில் ஆட்சி அமைக்க நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் தயாராக உள்ளனர் என பாஜக எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். இன்று ஒன்பது எம்எல்ஏக்களுடன் கவர்னரை சந்தித்தார். நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டலுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறாக நிர்ணயம் செய்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்திய சுற்றுலா பயணிகள் தங்கள் நாட்டுக்கு வருகை தர விசா தேவையில்லை என பிலிப்பைன்ஸ் தெரிவித்துள்ளது. நிவாரணப் பொருட்களை வாங்க குவிந்த காசா மக்கள் மீது இஸ்ரேல் துப்பாக்கி சூடு நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஆர்சிபி அணிக்கு எதிராக சதம் விளாசிய ரிஷப் பண்ட் இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு முன்பு பேட்டிங்கில் நல்ல நிலைக்கு திரும்பியது மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்துள்ளார்.